மது மாது சூது மண்ணாசை எல்லாவற்றையும் துறந்து நின்ற ஒரு தெய்வ திருமணாருடைய ஒரு ஆலயத்துக்கு குடிச்சிட்டு ஒரு மானத்தமிழ போவானா உங்கள் பசியால எங்கள் தேவர் நம்மாளுக்கு சரி அவர் என்ன படிக்க தேவர் நம்மாளுக்கு சரி தேவர் என்ன தேவர் நம்மாளுக்கு அது இருக்கட்டும்பா தேவர் என்ன அதெல்லாம் தெரியாது தேவர் நம்மாளுக்கு கொண்டை மூட்டை மரவர் அவர் சரி கொண்டை அவர் என்ன பண்ணிருக்காரு அதை பத்தி கவலை கிடையாது தேவர் நம்மாளுக்கு மது மாது சூது பெண்ணாசை மண்ணாசை எல்லாவற்றையும் துறந்து நின்ற ஒரு தெய்வ திருமணாருடைய ஒரு ஆலயத்துக்கு குடிச்சிட்டு ஒரு மானத்தமிழ போவானா குடிச்சிட்டு போய் அந்த தேவே திருமனாரோட பசுமொண்ண நினைவிடத்துல குடிச்சிட்டு ஆட்டம் போடு தலையில மஞ்சள் சோப்பு துண்ட கொட்டிட்டு ஒரே ஆட்டம் போடுதே வர தேவர் வர வர என்னடா இது والله அன்னைக்கு தேவர் உயிரோடு இருக்கிற முதுகுல முழுலத்துக்குள்ள ராமசாமி உலையல சீமானமும் தம்பிகளும் இருக்கிற இந்த ராமசாமிங்கிற தத்துவம் நீங்க மேல எழும்புது ஆட்சி ராயல் குலோப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் தெய்வ திருமகனார் தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய திருப்புகள் போற்றுகிற இந்த கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் திமுக ஆட்சி மாதிரியே குனிஞ்சு நின்று பேச வேண்டியிருக்கு உண்மையை பேசுற பேசு உறுதியாக பேசு இறுதி வரை பேசு உண்மையான வீரன் என்று அந்த சொல்லுக்கேற்ப இறுதி வரை வாழ்ந்த ஒரு பெருமகன் நம்முடைய தாத்தா முத்துராவனுடைய தேவர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு பசு கொண்டாடப்படக்கூடிய தேவர் பெருவிழாவை ராமநாதபுரத்தில் இருந்து நானூறு கிலோமீட்டர் அங்கே அவர் சாதிய சமூகம் இல்லாத இந்த விருகம்பாக்கம் தொகுதியிலே எதற்காக கொண்டாட வேண்டும் என்று சிலர் நினைக்கலாம் தமிழ்நாட்டிலிருந்து அந்த பக்கம் இருந்து மூவாயிரம் தமிழ்நாடு முழுக்க கூட்டங்கள் போடுகிற பொழுது சிலைகள் வைக்கிற பொழுது இந்த மண்ணின் மகன் இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக வெட்டிடு செயலுக்கு போகல வருமானவர் வரி சிறைக்கு போகல ஊழல் செஞ்சுட்டு சிறைக்கு போகல நாலாயிரம் கோடி பேக்கேஜ் கொள்ளையடிச்சிட்டு போகல வேலை வாங்கி தரதா ஏமாத்திட்டு ஜெயிலுக்கு போகல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு பெருமகனாருடைய முதல் சிறைவாசம் என்று சொல்றான் முதல் முதலாக அவர் சிறைக்கு போனது ஏறோ வேற ஒரு சமூகத்தை விட்டோ இழிவுபடுத்தி விட்டோ ஜெயிலுக்கு போகல மதுரை மகாலட்சுமி மில் தொழிலாளருடைய தொழிற்சங்கத்தை ஒருங்கிணைத்தார் தொழிலாளர்களை ஒருங்கிணைத்தார் தொழிலாளர்களை வெள்ளைக்காரன் எதிராக திரட்டினார் என்ற குற்றத்திற்காக வெள்ளைக்காரனால் சிறைக்கு போனார் அவர் சிறைக்கு போகும் அவர் ஒரு கம்யூனிஸ்ட் பொதுவுடைமைவாதி ஆறு மாத சிறை போராடிய ஆப்ப நாட்டு மரப சங்கமோ அகமுடியாரோ கல்லூரோ கிடையாது தென் மாவட்ட அத்தனை தொழிலாளரும் தரையிறங்கி போராடினார் தேவர் பெருமகனுக்காக அவர் தான் சாதியவாதி அவர் தான் சாதி தன்னுடைய சாதி சமூகத்தை சார்ந்தவர்கள் வேறு ஒரு கட்சியில் இருந்தார் என்று தெரிந்தும் வரைக்கும் எதிர்த்து நின்றார் ராமநாதபுரத்தில் தேர்தலில் போட்டி போடும் போது சொந்த அப்பா உக்கிரவாண்டி தேவர் போய் சொல்றாரு என் மகன் நம் குளத்திற்கு துரோகம் செய்து விட்டான் நம்மளுடைய ராஜ பரம்பரையை சேர்ந்த சேதுபதி மன்னர்களை எதிர்த்து போட்டார் என் மகனுக்கு ஓட்டு போடாதீங்க என்று உக்கிரபாண்டி தேவர் சொன்ன பிறகும் ஒட்டுமொத்தமான அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்த ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் அந்த ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் பதினெட்டாயிரம் பேர் தான் அந்த ரெண்டு லட்சம் வாக்காளர்களில் பெருமான்மை தேவேந்திரகுல வேளாளர்கள் நாடார்கள் கோணார்கள் செட்டியார்கள் பிள்ளைமார்கள் வளையர்கள் இஸ்லாமியர்கள் எல்லோரும் சேர்ந்து எங்கள் வீட்டு பையன் தேவர் திருமகன் என்று வாக்கு செலுத்தித்தான் அவரை அழைப்பு வைத்தார்கள் என்றால் அவர் எப்படி சாதியவாதியாக இருக்க முடியும் இன்னைக்கு சொந்த தொகுதி நான் பிறந்த ஊர் எனக்கு சாகர காலம் வந்துருச்சு இதான் எனக்கு கடைசி தேர்தலு அப்படின்னு சொல்லி கடைசி காலகட்டத்துல இதுதான் எனக்கு கடைசி தேர்தல்னு போய் நின்று தொகுதி முழுக்க அலைஞ்சும் ஓட்டு கேட்ட தலைவர்களுக்கு மத்தியில தன்னுடைய கடைசி தேர்தல் பரப்புரை அவருக்கு தெரியாது கடைசி தேர்தல்னு ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆண்டு ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி மதுரை தமுக்க மைதானத்திலே தேவர் திருமகனார் பேசிய உரை இன்றைக்கும் சமூக வலைதளத்திலே இருக்கிறது போய் பாருங்க அவர் யாரு அவர் எப்படிப்பட்டவர் என்பதை தெரிந்து கொள்ள அந்த ஒரு உரை போதும் அது அவர் சொல்றாரு இரண்டு ஆண்டுகளாக என்னால் பேச முடியல ஒரு பொய் வழக்கில் இந்த அரசு என்னை கைது செய்து விட்டது எந்த சட்டத்தை வைத்து என்னை முடக்கிறார்களோ அதே சட்டத்தை வைத்து நான் இன்றைக்கு பொய் வழக்கை உடைத்து வெளியே வந்திருக்கிறேன் என்று சொல்லிட்டு என்னுடைய பெயரை சொல்லி அவர் சொல்லுது அரிசன மக்களை என்னுடைய பெயரை சொல்லி ஒடுக்கப்பட்ட மக்களை அடிபது என்பது என் இதயத்தை கிழிந்து ரத்தம் கொடிப்பருக்கு சமம் என்று பேசிய ஒருத்தர் எப்படியா சாதியவாதியாக சாதி வரையறாக இருக்க முடியும் வாசுர்ல இருந்து வந்திருக்கேன்னா கவுடவான்னு கேக்குறவே அந்த നാട്ടல சமூக போராளி நீங்கெல்லாம் பொதுத் தொகுதில ஏசப்படலமானு கேக்குறீங்க சாதி ஒழிப்பு போராளி கடைசி வரைக்கும் மனி படுகொலையில சம்பந்தப்பட்ட கோபாலகிருஷ்ணன் நாயக்கர் என்று தேய்ந்தும் அந்த நாயக்கரை காப்பாத்த கம்யூனிஸ்டுக்காரன் ஏதோ கூப்பிடறான்னு போராட்டம் பண்ணா அவன் குடிச்ச வச்சு எரிக்காம செய்வான் என்று பேசிய ஈவேரா இங்க சாதி ஒழிப்பு போராளி தன்னுடைய சமூகத்திற்கு விஞ்ஞானி ஆக்கிய ஈவேரா சாதி ஒழிப்பு போராடி எங்க அண்ணன்கிட்ட கூட கேட்டேன் அந்த சர்ச்சையை வரும்போது இந்த பாலம் கட்டும்போது என்ன நானும் படிச்சு படிச்சு நாயுடு கண்டுபிடிச்சிருக்காங்க ஒரு வாரமா அது மாதிரி தன் சாதியை சார்ந்தவரை எல்லாம் தூக்கிவிட்டவாண்டி சாதியை எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு நாயக்கில்லை சாதியை எண்ணம் கண்டவன் சாமியை கூட கும்பிடுற தகுதி இல்லை என்று முழங்கிய தெய்வ திருமணால் முத்ராமலிங்க தேவர் எப்படி சாதி வருகிறது எந்த இடத்துல அவர் சாதிக்கு இருக்காரு எந்த இடத்துல சாதிக்காரனுக்கு ஆதரவு இருக்காரு இங்க பல பேரு அக்டோபர் முப்பது தேவர் ஜெயந்திக்கு போவாங்க ஒரு பங்கு மஞ்ச சோப்பு கயிறு மஞ்ச சோப்பு பொட்டு தேவர் நம்மாளுக்க அப்படியா சரி தேவர் நம்மாளுக்க சரி அவர் என்ன படிக்க தேவர் நம்மாளுக்க சரிடா தேவர் என்ன தேவர் நம்ம ஆளுக்க அது இருக்கட்டும்பா தேவர் என்ன அதெல்லாம் தெரியாது தேவர் நம்ம ஆளுக்க கொண்டை கொண்ட மரவர் அவரு சரிடா கொண்டை கொண்ட மரவர் அவர் என்ன பண்ணிருக்காரு அதை பத்தி கவலை கிடையாது தேவர் நம்ம ஆளுக்க மது மாது சூது பெண்ணாசை மண்ணாசை எல்லாவற்றையும் துறந்து நின்ற ஒரு தெய்வ திருமணாருடைய ஒரு ஆலயத்துக்கு குடிச்சிட்டு ஒரு மானத்தமிழ போவானா போவானா போவதை ஒரு மானத்தமிழன் ஒரு கட்சி வச்சு அனுமதிப்பானா குடிச்சிட்டு போய் அந்த தேவர் திருமணாருடைய பசுமுன் நினைவிடத்துல குடிச்சிட்டு ஆட்டம் தலையில மஞ்சள் தமிழ்நாட்டிலேயே தேவர் திருமகனாருடைய பெருமைகளையும் புகழையும் அவருடைய வரலாற்றையும் பேசுகிற ஒரே ஒரு தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தன் சீமான் மட்டும்தான் என்ன பண்ணாரு தெரியாது ஒன்பது ஆண்டுகள் சிறை மதுரை மகாலட்சுமி தொழிலாளருக்காக ஆறு மாதம் வெளியே வந்த உடனே இந்தியாவிலே ரெண்டு பேருக்கு தாங்க வெள்ளக்கார என்ன சொல்றான் அரசியல் பேசக்கூடாது சொல்றான் நீங்கள் அரசியல் பேசக்கூடாது வெள்ளைக்காரர் ஏத்து பேசக்கூடாது சொல்றான் ஒன்று அங்கே பாலகங்காத திரகர் இன்னொன்று நம்முடைய தாத்தா தெய்வ திருமகனார் அப்படி பேசக்கூடாது என்று சொன்னபோது அவர் என்ன சொல்றாரு பேசக்கூடாது முடங்கல கண்டிஷன் பைல கையெழுத்து போடல நீ யாரா எனக்கு கட்டளையிட என் மக்களத்தில் பேசுவதற்கு ஏவன் எனக்கு அனுமதி கிடைக்க வேண்டும் என்று பேசி தொடர்ச்சியா வெள்ளைக்காரர்கள் எதிராக பேசுகிறார் படையை கட்டுகிறார் என்ன பண்றான் கைது பண்றான் கைது பண்ணி திருச்சி சிறை ஆறு மாசம் திருப்பி மத்திய பிரதேசக்கூடிய தாமோ சிறை அமராவதி சிறை என்று ஆறு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் தொடர் சிறை ஜெயில வெளியே வராரு ஜெயில் வாசல்லே கைது செய்யப்பட்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் மீண்டும் சிறைப்படுத்தினான் சுதந்திரத்துக்கு முந்தி இந்தியாவுல வெள்ளைக்கார ஆட்சியில வாய்ப்பூட்டு சட்டம் போட்டது எங்கள் தாத்தா தேவருக்கு சுதந்திரம் அடைந்த பிறகு நீ பேசக்கூடாது என்று தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு ஒரு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டப்பட்டது எங்கள் அண்ணன் சீமானுக்கு இதுதான் தேவருக்கும் அண்ணன் சீமானுக்குமான ஒற்றுமை தொடர் சிறை தேவருக்கு தொடர் சிறை சீமானுக்கு அங்க நாங்க பாடினோம் சீமானை பேசவிடு செந்தமலை கேட்க விடு பேசி பேசி நாட்டை எடுத்த பெருசேனி ஓடிவிடு சீமான் பேசி கலக்கும் அது சிறுத்தை புலியின் முழக்கம் என்ன பாடினோம் ஏன் தொடர் ஜெயில சரி திருப்பி ஜெயில போட்டார் விட்டாரா திரும்பியும் விடுதலைக்காக நின்றார் தொடர்ச்சியா களத்துல பேசினாரு மீண்டும் ரெண்டு ஆண்டுகள் ஒரு பொய்யான வழக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கைது மொத்தம் ஒன்பது ஆண்டுகள் ஜெயிலு அதை அவரே பதிவு பண்றாரு இந்த நாட்டுல திராவிட நாடுன்னு கேக்குறாங்க ஜின்னா பாகிஸ்தான் கேட்டார்னா அது ஒரு நியாயம் இருக்கு ஜின்னா இந்த நாட்டின் விடுதலைக்காக உழைச்சாரு அவர் தனி நாடு கேட்கிறாரு பாகிஸ்தான் நீ திராவிட நாடு கேட்கறிய விடுதலை போராட்டத்துல நீ எந்த இடத்துல போராடி இருக்கிற வெள்ளக்காரனுக்கு கூஜா தூக்கிய நீங்கள் எப்படி திராவிட நாடு கேட்பீங்க என்ற கேள்வியை கேட்டாரு ஏன் தெரியுமா தேவர்கிற பேரை கட்ட அந்த திராவிட கும்பல் கதரும் திராவிட கும்பல ஈவேராவ கடைசி வரைக்கும் கதற விட்ட ஒரே ஆளு அன்னைக்கு எங்க தாத்தா இன்னைக்கு அண்ணன் இது நான் சொல்லல மலேசியாவுக்கு ஒரு நிகழ்வுக்காக போகும்போது நானும் அண்ணன் ஹிமாயின் மன்னன் தேவாம் போயிருந்தோம் ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அந்த மலேசிய நிகழ்வில் பேசிய ஒரு மலைய தமிழர் கண்ணதாசனுடைய வாரிசு அவரு அவர் சொல்றாரு தேவர் திருமணாருக்கும் சீமானுக்கும் ஒரே ஒற்றுமைதான் ரெண்டு பேர்ட்டையும் திராவிடம் தர்க்கத்தில் வெல்ல முடியல அன்னைக்கு தேவர் உயிரோடு இருக்கிற வர முதுகுலத்தூருக்குள்ள ராமசாமி நுழையல சீமானமும் தம்பிகளும் இருக்கிற வரை இந்த ராமசாமிங்கிற தத்துவம் இங்க மேல முடியல ஒரே நாள்ல நூறு விளக்கு போட்டான் கைது பண்ண செல்லாதுன்னு அவனுக்கு தெரியும் இந்த இது வந்து இதுல நிக்காது நீதிமன்றத்தில் நிக்காத மாதிரி ஒரு வழக்கு ஏன்னா எல்லாமே அவர் பேசி பேசிட்டு போயிருக்காரு அப்ப தர்க்கத்துல திராவிடத்தை ஈவேளாவை கலங்கடிக்க வைத்தவர் தேவர் பெருமகன அதனாலதான் பயப்படுறாங்க

அதாவது வருஷம் வருஷம் மீனாட்சிக்கு திருக்கல்யாணம் பண்றீங்களே என்ன வருஷ வருஷம் கல்யாணமா வருஷ வருஷம் ஒரு புருஷனானு கேக்குறாப்ல அன்னைக்கு யாரும் அவரை ஏத்து பேச ஆளு நினைச்சு பேசிடுறாரு அங்க ஒரு ஆம்பளை இருக்காரு உடம்புல தமிழ் ரத்தம் ஓடக்கூடிய பச்சை ரத்தம் ஓடக்கூடிய ஒருத்தர் இருக்கா மீனாட்சி வாரிசு இருக்கான்னு தெரியல கேக்குறாரு சரிப்பா வருஷ வருஷம் மீனாட்சிக்கு திருக்கல்யாணம் பண்றோம் அதனால வருஷ வருஷம் ஒரு கல்யாணமா ஒரு கணவரானு கேக்குறீங்க நீ வருஷம் வருஷம் பிறந்த நாள் கொண்டாரு நீ என்ன புதுசு புதுசு உங்க ஆத்தாளுக்கு பிறந்தையான்னு கேட்டாரு உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே இப்போ இப்போ முத்துராநாயக தேர்வு சீமானுக்கு என்ன பந்தமனு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே அதே மொழி அதே மொழி அதனால தான் அந்த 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 மொழி அப்படியே கடத்த மக்கள்கிட்ட தேவர் பேசும்போது அவர் ஆன்மீகவாதியாக இருந்தார்

நயனார் நாகேந்திர அண்ணாமலை மோடி அமித்ஷா எவன் சொல்லுவா தமிழ்நாட்டிலே என் தாத்தா முத்ராணிய தேவர் என் தாத்தா ரெட்டமலை என் தாத்தா இமானுவேல் என் தாத்தா காமராஜர் என்று சொல்லுகிற உரிமை இருக்கிறது எங்க சீமானுக்கு மட்டும்தான் வேற எவனுக்கும் கிடையாது ஏன்னா அவர் உண்மையிலேயே பேரனாக களத்தில் நிற்கிறார் கொள்கை பேரனாக எந்த கனவை கண்டு முன்னோர்கள் நின்றார்களோ அந்த கனவுக்காக நிற்கிறார் இப்படி ஒரு கூட்டத்தில் சென்னையில் போட்டு கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்காம காசு கொடுக்காம சென்னையில மழை நாளில் அதுவும் சனிக்கிழமை சாய்ந்திரம் ஒரு கூட்டத்தை கூட்ட முடியுமா கூட சொல்லுங்க பாபு சின்னவர் சின்ன சமீந்தார் இளைய சமீந்தார் புயல் மக்களை பாருங்க என்னெல்லாமோ போடுறாங்க தமிழரை மீட்க பயணம் எதுக்கு மீட்கணும் உங்ககிட்ட தான்டா முதல்ல மீட்கணும் தமிழரை உங்ககிட்ட தான் மீட்கணும் ஒரு அரசியலை புரட்டி போடுகிற இடத்துல தேவர் திருமகனர் இருந்தார் அன்னைக்கு இல்லைன்னா தொகுதிக்கு போகாம இன்னைக்கு எல்லாம் தொகுதிகளை தலையிலிருந்து தண்ணி குடிச்சு தொகுதிக்குள்ள மக்களை பாக்ஸ் கட்டி உட்கார வச்சு தொகுதிக்கு போற மக்களை வந்து தினமும் காலையில வான்கோடி பிரியாணி மத்தியானம் கோழி பிரியாணி இரவு மட்டன் பிரியாணி போட்டு எதிர்க்கட்சிகள் பார்த்து கூடாதுங்கிறதுக்காக தனியா கொண்டு போய் மண்டபம் பிடிச்சி அடைச்சு வச்சு ஓட்டு கேட்கிற கட்சிகளுக்கு மத்தியில கடைசி தேர்தலில் தொகுதிக்கே போகல தொகுதிக்கே போகாமல் ஒரு நாள் வெள்ள முடிகிறது என்றால் அவர் எப்பேற்பட்ட தலைவராக இருந்திருப்பார் என்பதை நாம் கற்பனை செய்து உள்ளே பார்த்துக்க முடியும் ஏன்னா அவர் மக்கள் இருந்து வந்தார் சும்மா தேவர் சமூகம் தேவரை கொண்டாடல அவர் அந்த சமூகத்தில் பிறந்த ஒரு இயேசு பிரான் அந்த சமூகத்தில் பிறந்த ஒரு நபிகள் நாயகம் அந்த சமூகத்தில் பிறந்த ஒரு கிருஷ்ண பரமாத்மா என்பதால் அரிதனும் அறிதலாக சேத்தில் முளைத்த செந்தாமலை போல ஒரு அரிதனும் அரிதலாக ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒருத்தன் ஒருத்தர் சொல்லுவாங்க அப்படி ஒருத்தர் பிறந்தார் அதனால் இறந்து ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகியும் ஏன் எங்க அண்ணன் ராஜேந்திரன் சொன்ன மாதிரி இன்னும் ஐயாயிரம் ஆண்டுகள் ஆனாலும் தமிழ் சமூகம் தேவர் திருமணாரை கொண்டாடும் அப்படிப்பட்ட வேலையை பார்த்திருக்கார் அவர் எல்லாரும் கைரேகம் வைக்கணும் கைரேகை வைக்கலாம் போயிரும் கைரேகை வைக்கலாம் வீட்டுக்கு விட மாட்டான் கைரேகை வைக்கலாம் கைது பண்ணிடுவான்னு சொல்லும் போது கைரேகை சட்டை கொண்டு வரும் போது நீ கைரேகை வைப்பதற்கு பல கட்டை விரலை வெட்டி வீசு என்று பேசிய ஒரு பெருமகன் அந்த கைரேகை என்கிற குற்றப்படமுறை சட்டத்திலிருந்து இருந்து மட்டுமில்ல மட்டுமில்லை மட்டுமில்ல மட்டுமில்லை வளையரம் மட்டுமல்ல உடையா உ ஊராளி கவுண்டர் மட்டும் இல்லை எண்பத்திரண்டு சமூகங்களுக்கு கொற்றம்பரம் சட்டத்தை ரத்து செய்ய போராடி ரத்து செய்ய வைத்தவர் தேவர் திருமகன் அதனால அவன் தேவர் ஜெயந்தி கொண்டாடுறான் தேவர் என்பதற்காக கொண்டாடல அவர் எங்கள் தேவைக்கு நின்னார் என்பதற்காக கொண்டாடுறான் சும்மா சாதிக்கா உரையோட இந்திய சமூகத்தில் சேதுபதி மன்னர்கள் இருந்திருக்காங்க எத்தனையோ பெரும் ஜமீன்தார்கள் இருந்திருக்காங்க தன்னுடைய சமூகத்தை சார்ந்த ஜமீன்தார்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று தெரிந்தும் ஜமீன்தாரி முறையை எதிர்த்து போராடிய தலைவர் தேவர் பெருமகனார் எல்லாரும் யார் ஜமீனு மரபர் ஜமீன் நாய்க்கு ஜமீன் பரையர் ஜமீன் சட்டம் ஜமீன் அப்புறம் கவுண்டர் பெரும்பான்மை சமூகம் ஆதிக்க சமூகம் இடைநிலை சமூகம் என்று அழைக்கப்படுகிற சமூகம் அந்த சமூகத்தை எதிர்த்து தான் எழுபத்தி பாளையம் மரவர் பாளையம் எழுபத்தி ரெண்டு எதிர்த்து உழைக்கிற கூலி தொழிலாளருக்காக அங்க ஜமீன்தாருக்கு யார் வேலை பார்ப்பாங்க யார் வேலை பார்ப்பா தேவேந்திரரு பறையரு வண்ணாரு நாவிதரு இவங்க தான் வேலை பார்ப்பாங்க அவங்களுக்காக நின்னவர் தான் தேவர் திருமகனர் அதனால தான் இன்னைக்கும் பசுமுன்னில் தேவர் குருபூஜையை வருதம்பொழுது தேவேந்திர வீட்டினுடைய முதல் பானை வைத்ததேதா அந்த பொங்கல் துவங்குகிறது அது ஒரு ஒற்றுமை அது சும்மா இவன் பேசுவான் அவரால கலவர வந்துச்சு அதெல்லாம் இல்ல தமிழ் மதிவானம் கூட அழகா சொன்னாங்க அண்ணன் கரிகால பாண்டி அழகா சொன்னாங்க இது திராவிடத்துடைய சூழ்ச்சி தேசியமும் திராவிடமும் இந்திய தேசியமும் திராவிடமும் சேர்ந்து தேவர் இருந்தா தென் மாவட்டத்துல காங்கிரஸ் கட்சி நுழையம் உட்டியாத திட்டமிட்டு அவரை வீழ்த்த துடிச்சாங்க நாம் தக்சிக்கும் அவருக்கும் இன்னொரு மிகப்பெரிய ஒற்றுமை இருக்கு ஏன்னா சாகர் அவருக்கு திராவிடத்தையும் காங்கிரசையும் அவர் எடுத்து நின்றாரு எங்களுடைய கோட்பாடும் காங்கிரசையும் திராவிடத்தையும் பணியை நாம் தக்சி அண்ணன் சீமான் தொடங்கி கொண்டு போயிட்டு இருக்காரு ஒரு வரலாற்று தலைவனை கொண்டாடுகிற பெருமையும் உரிமையும் அண்ணன் சீமானுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா அந்த வரலாற்றை படிப்பாரு வரலாற்றை படிப்பாரு பேருந்துல போயிட்டு இருக்கும் அந்த பேருந்து வாகனத்துல இருச மகிழ்ந்து போயிட்டு இருக்கும் எல்லாரும் வந்து சீமான் வந்து கதை பேசுவாங்க இல்ல பாட்டு பாடுவாங்க அப்படின்னு நினைப்பாங்க எனக்கு தெரிஞ்சு இந்த பத்தாண்டு காலத்துல ஒரு ஆயிரம் தடவையாது நம்ம தாத்தா நம்ம தாத்தா நம்ம தாத்தா நம்ம தாத்தா என்று அவர் சொன்ன கோட்பாடை என்று சொல்லியிருப்பாரு மண்டைக்குள்ள ஏத்திருப்பாரு ஒரு ஒருத்தன் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடிடா இந்த புறாக்கள் போல மனிதர்கள் கூடு கட்டி வாழ்வாங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கானடா எப்படா எப்படா அப்படிம்பாரு தண்ணீரை போல பாலை விற்பாங்கன்னு ஒருத்தன் சொல்லியிருக்கானடா இந்த மாதிரி விளைநிலங்கள் எல்லாம் பட்டா நிலக்கலாக மாறி வீடு மனைகளாக மாறும்னு சொல்லியிருக்காரடா இப்படி மாறிடுச்சு தீர்க்க தரிசி போல சொல்லிருக்காரு அப்படி பார்க்கும் போதுதான் அந்த கட்டடங்களை பார்க்கற பொழுது அந்த தண்ணீரை பாலை பார்க்கற பொழுது வீட்டு மனைகளை பார்க்கிற போதெல்லாம் தேவர் திருமணவுடைய முகத்தை நினைவு கூர்ந்துக்கிற ஒரு தலைவன் எங்களுடைய செந்தபிரன் சீமான் சும்மா கடமைக்கு கூட்டம் போடுற தலைவன் இல்ல ஒவ்வொரு முறையும் உணர்ந்து நிற்பாரு எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரமா அது சரியா பேசல ஏன்னா ஒரு வாரம் உட்காந்து இந்த கூட்டத்துக்காக என்ன தெரிஞ்சு மூக்கிய தேவர் கூட்டத்துக்கு பிறகு தாத்தா முத்துராமங்க தேவர் கூட்டத்துக்கு தான் சீமான் அவர்கள் இவ்வளவு தயாரா இருப்பாங்க இன்னைக்கு ஒரு வேற லெவல் சம்பவம் இருக்கு அது கண்ணுக்கு முன்னாடி நல்லா தெரியுது ஏன்னா நமக்கு தெரியும்ல அண்ணன் தயாராவது நமக்கு நல்லா தெரியும் என்ன எப்படி அவங்க ப உள்வாங்குறாங்க படிக்கிறாங்க இப்போ அலைபேசி பேசும்போது என்னன்ன பேசுறாங்கன்னு அப்படி முக் முக்கியா தேவர் அவர்களுக்கு அண்ணன் சீமா நடத்திய கூட்டம் என்பது வரும் பொது கூட்டம் இல்ல அது ஒரு ஆவணம் அது ஒரு வரலாற்று ஆவணம் அதே போல இந்த விருகம்பாக்கத்திலே எம்ஜிஆர் நகர்ல அண்ணன் சீமான் இன்னைக்கு பேச போற பேச்சு என்பது முத்துராவிங்க தேவர் வரலாற்றை தெரிந்து கொள்கிற ஒவ்வொருவருக்கும் ஆர் ஆவணமாக மாறும் நம்முடைய தாத்தா தந்த கனவை அவர் தூக்கி சுமந்த லட்சிய வெறியை நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்காக இந்த களத்திலே உழைத்து கொண்டிருக்கிறோம் நம்ம ஊர்ல அரசியல்வாதிகள் வியாபாரிகளாக மாறிவிட்டார் என்று சொன்னாரு அந்த வியாபார அரசியலை மாற்றி அந்த சாக்கடை அரசியலை பூக்கடையாக மாற்ற அந்த கெட்டுப்போன அரசியலை தூய் அரசியலாக மாற்றத்தான் அவருடைய வழி பேர பேரப்பிள்ளைகள் இந்த களத்திலே உழைத்துக் கொண்டிருக்கிறோம் இங்கே எவன் எவனையோ தலைவன் என்கிறான் நடிச்சவனெல்லாம் நடித்தவனெல்லாம் தலைவனாக கொண்டாடப்படுகிறான் மக்களுக்கு பிரச்சனை என்றால் மக்களோடு செல் மக்களோடு வாழ் என்று அண்ணா துறை சொன்னார் என்பதை பேசக்கூடிய தலைவர்கள் நாற்பத்தோரு பேர் பாடிய பனையூருக்கு கொண்டு சொல்லாம நாப்பத்தோரு பேர் பனையூருக்கு தலைவன் என்று இந்த நாட்டில் கொண்டாடப்படுறான் தேவரும் காமராஜனும் கக்கனும் ஜீவானந்தமும் சிங்காரவேலரும் மாபோசியும் இரட்டமலை சீனிவாசனும் அயோத்தியாச பண்டிதரும் இங்கே வாழ்ந்த இந்த நிலத்தை கூத்தாடி எல்லாம் கொண்டாடுகிற நிலைமை வந்துவிட்டது என்பது எங்கள் தாத்தா ஆன்மா கூட அவர் வழிவந்த பிள்ளைகள் அவர் கண்ட கனவை நினைவாக்க இந்த மண்ணின் விடுதலைக்காக தமிழ் தேசியத்தையும்

குறைந்த விலை நிறைந்த தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் ஆட்சி ராயல் குலோப் ஜாமன் மேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்